உங்கள் இஷ்ட தெய்வமான ஏதோ ஒரு தெய்வத்திற்கு, உங்களுக்கு இஷ்டமாக இருக்கின்ற தெய்வத்தின் ஆலயத்திற்கு செல்ல துவங்குங்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, பக்தியை துவங்குங்கள். தானாக அது பக்குவம் பக்குவம் பக்குவமாய் அடைந்து பரமசிவ ஞானமாக உங்களுக்குள் மலரும். பல தெய்வ வழிபாடாக பக்தி துவங்கும். வெள்ளிக்கிழமானா ராகு காலத்துல துர்க்கைக்கு விளக்கு போடலாம். ஞாயிற்றுக்கிழமையானா ராகு காலத்துல சரபேஸ்வரருக்கு பூஜை பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விரதம் இருக்கலாம். சனிக்கிழமை நவக்கிரகங்களை சுற்றி வந்து சனீஸ்வரனை வணங்கலாம். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு சென்று கொண்டைக்கடலை மாலையிட்டு குரு பகவானை வணங்கலாம். பல தெய்வ வழிபாடாக பக்தி துவங்கலாம், தவறில்லை. மெதுமெதுவாக தானாக அது பக்குவப்பட்டு ஒரு தெய்வம் மட்டுமல்லாமல் வேறு ஒரு தெய்வம் இல்லாத பரமசிவ பரம்பொருளை நாடி பரமசிவ ஞானத்தில் நிலை பெற்று சுத்தாத்வைத நிலையை அடையும்.